மனக்குறையை போக்கும் பறக்கை மதுசூதன பெருமாள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்துள்ளது பறக்கை என்ற ஊர். இங்குள்ள மதுசூதன பெருமாள் கோவில் மிகவும் சிறப்புக்குரியதாகும். கல்வெட்டுகளிலும் ஓலை சுவடிகளிலும் வாய்மொழியாகவும் மதுசூதனன் விண்ணகர் எம்பெருமான் கோவில் என்றும் மதுசூதன பெருமாள் கோயில் என்றும் குறிப்பிடப்படுகிறது. மது என்ற அரக்கனை விஷ்ணு வதம் செய்ததால் இவ்வாலய இறைவன் மதுசூதனன் என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. மதுசூதனனை பற்றிய கதைகள் பாகவதத்திலும் விஷ்ணு புராணத்திலும் காணப்படுகின்றன. மது என்ற அரக்கன் விஷ்ணுவின் காதிலிருந்து தோன்றியவன் என்றும் அவனுடன் கைடவன் என்ற தம்பியும் பிறந்தான் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. மது கைடவன் ஆகிய இருவருமே தேவர்களுக்கு தொடர்ந்து துன்பம் கொடுத்து வந்தனர். இதனால் தேவர்கள் அந்த இரண்டு அரக்கர்களையும் அழிப்பதற்காக விஷ்ணுவை வேண்டினார். இதையடுத்து விஷ்ணு அசுரர்களுடன் போரிட்டார். பல நாட்கள் அந்த போர் நடந்தது. அரக்கர்களும் சளைக்காமல் போர் செய்தனர். என்றாலும் இருவரும் விஷ்ணுவை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தனர். அரக்கர்கள் விஷ்ணுவின் நாமங்களை சொல்லி போற்றினார். அரக்கர்களின் போற்றுதலால் மகிழ்ந்த விஷ்ணு உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், மகாவிஷ்ணுவே, உங்கள் உடலில் ஒரு கூறாக இருந்து நாங்கள் அழிய வேண்டும் என்று வரம் கேட்டனர். அதன்படியே அவர்கள் இருவரையும் தன்னுடைய மடியில் அமர வைத்து கதாயுதத்தால் அவர்களை அடித்து அழித்தார். விஷ்ணுவால் அடிபட்டு பூமியில் விழுந்த இருவரும், பெருமாளே, மறுபடியும் நாங்கள் அரக்கர்களாக பிறந்து உம்முடன் மோதி அழிந்து பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று விரும்பி கேட்டனர். அதன்படியே அவர்கள் ராமாயணத்தை புறப்படுத்தினர். அப்போது மது என்ற அரக்கன் ராவணன் தம்பி கும்பகர்ணனாகவும் கைடவன் ராவணனின் மகன் அதிகாயனாகவும் பிறந்து ராம லட்சுமணர்களால் அழிந்து தங்கள் பிறவியை முடித்துக் கொண்டனர். தன்னால் பிறக்கப்பட்டவை உலகின் அழிவுக்கு காரணமாக அமைந்ததால் அவற்றையும் அழித்து உலகை ரட்சிப்பது விஷ்ணுவின் தத்துவம் என்பதை மது என்ற அரக்கனின் கதை உணர்த்துகிறது. குருசேத்திர போர் தொடங்கும் வேளையில் தன்னுடைய சந்தேகத்தை கேட்பதற்காக அர்ஜுனன் கண்ணனை அரிசூதனா மதுசூதனா என்றுதான் அழைக்கிறான். இதற்கு பகைவரை தொலைப்பவனே மது என்ற அரக்கனை தொலைப்பவனே என்று பொருள். கோவில் வரலாறு. காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த சிற்பி ஒருவர் கருடனின் உருவத்தை செய்து கொண்டிருந்தார். தத்ரூபமாக அந்த அச்சிலையை பார்த்த சிற்பிக்கு அதை உருவாக்க பணித்த அரசனிடம் தர விருப்பமில்லை. அந்த சிற்பத்தை தரமாட்டேன் என சொல்லவும் முடியாது. அந்த சிற்பத்தை தன்னிடமே வைத்துக் கொள்ள விரும்பியவர் அக்கருடன் சிலையின் இறகில் உளியால் தட்டி சிறு குறையை ஏற்படுத்தினார். குறைப்பட்ட சிற்பத்தை அரசன் விரும்ப மாட்டார் என்பது சிற்பியின் எண்ணம். ஆனால் சிற்பி நினைத்தது நடக்கவில்லை. குறைப்பட்ட கருடன் உருவம் வானில் பறந்தது. காஞ்சிபுரத்தை விட்டு தெற்கு நோக்கி பறந்து சென்றது. மதுசூதனன் கோவில் கொண்டிருந்த ஊருக்கு வந்தது. பல நாள் பறந்ததன் காரணமாக சோர்ந்து போன கருடன் ஒரு புன்னை மரத்தில் அமர்ந்து தண்ணீர் இருக்கிறதா என சுற்றும் முற்றும் பார்த்தது. அப்போது ஒரு குளம் தென்படவே கண்டேன் குளம் என கூவியது. தாகம் தணிந்ததும் மதுசூதனன் கோவில் கொண்ட இடத்தை அடையாளம் கண்டு அங்கும் சென்று இறைவனை வணங்கியது. பறவைக்கு அரசனான கருடன் குடியேறிய இடம் பறக்கை என்ற பெயர் பெற்றது. இந்த ஆலயத்தின் முன்புறம் தெப்பக்குளம் அமைந்துள்ளது. கோவில் முன்புறம் தங்கத்தகடு வேயப்பட்ட கொடிமரம் காணப்படுகிறது. கொடிமரத்தை அடுத்து பலிபீடம் அடுத்ததாக பதினெட்டு தூண்கள் கொண்ட மகா மண்டபம், ஸ்ரீ கோவில் ஆகியவை காணப்படுகின்றன.
கருவறையில் மதுசூதன பெருமாள் நின்ற கோவிலில் நான்கு திருக்கரங்களுடன் சங்கு சக்கரம் அபியகஸ்தம் தாங்கியபடி ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். வெளிப்பிரகாரத்தில் சங்கு சக்கரத்துடன் குதிரை மீது அமர்ந்த பெருமாள் மற்றும் ஐந்து தலை நாகரின் உடலில் நின்ற கோலத்தில் பெருமாள் போன்ற திருவுருவங்கள் காணப்படுகின்றன. வடகிழக்கில் வடக்கு தெற்காக சிதம்பரேஸ்வரர் கோவில் உள்ளது. மகா மண்டபத்தின் தென்மேற்கில் கருடாழ்வார் கோவில் உள்ளது. மேலும் கோவிலில் யோக நரசிம்மர், திரு விக்ரமன், கலப்பையுடன் கூடிய பலராமன், வரதராஜ பெருமாள் திருவுருவங்கள் அமைய பெற்றுள்ளன. இந்த கோவிலில் அமுத கலசம், அப்பம், பால் பாயாசம் ஆகியவை முக்கியமான நைவேத்திய வழிபாடு ஆகும். ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலமாக பழமையுடன் போற்றி புகழப்படும் இக்கோவிலில் கருடனுக்கு தனி சன்னதி இருக்கிறது. மேலும் இங்கே நடைபெறும் பங்குனி மாத தேரோட்ட திருவிழாவின் ஐந்தாவது நாள் அன்று கருடனுக்கு கண் திறக்கும் வைபவம் நடைபெறும். கோவில் கொடிமரத்துக்கு அருகில் வைத்து கண் திறப்பார்கள். பின்பு மதுசூதன பெருமாளின் உற்சவ சிலை இந்த கருடர் மீது ஏற்றி வைத்து கட்டப்பட்டு பிறகு சுவாமி புறப்பாடு நடைபெறும். பிறகு கோவிலின் பின்புற மதில் சுவரில் கருடர் முக்கு என்னும் சிற்பம் இருக்கிறது. இங்கே கருடனையும் மதுசூதன பெருமாளையும் வணங்கி தேங்காய் உடைத்து வழிபடலாம். இவ்வாலயத்தில் வைகுண்ட ஏகாதசி வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அமைவிடம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரான நாகர்கோவிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது பறக்கை திருத்தலம்.